ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா நான் போட்டிருந்த இட்லி வீடியோக்கு, இட்லி மாவோட அந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ரேஷியோ ஒன்று சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஆட்டி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவில் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம இட்லி மாவை ட்ரை பண்ண போகிறோம். சீரியஸாக ரொம்பவே நல்லா சாஃப்டாக வந்திருந்தது. ஸோ நான் சொல்கிற அதே அளவு தான், பட் ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸோட, அதாவது நான் தோசைக்குன்னு சொல்லி ஆட்டுற அந்த அளவில் தான் பார்த்தீங்கன்னா இவங்க இட்லிக்கும் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சாஃப்டாகவும் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் அண்ட் சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி. வாங்க எப்படி ஆட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே டம்ளரில் 2 டம்ளர் பார்த்தீங்கன்னா பச்சரிசி. நான் பார்த்தீங்கன்னா நார்மலாக 4 டம்ளர் புழுங்கல் அரிசி எடுப்பேன், 1 டம்ளர் பச்சரிசி எடுப்பேன் இட்லிக்கு. ஸோ வந்து நீங்கள் தோசைக்கு அப்படின்னும் போது பச்சரிசி அதிகமாக சேர்க்கும்போது தோசை வந்து நல்லா முருகலாக வரும். ஸோ இப்போ இட்லிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 4 டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு 2 டம்ளர் பச்சரிசி இதில் எடுத்திருக்கோம். இப்போது அதே டம்ளரில் 1 டம்ளர் நம்ம என்ன எடுக்கணும்னா உளுந்து வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே மூணுத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவணும். அதுலேயும் முக்கியமாக அரிசியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்ம நல்லா சுத்தமாக கழுவணும். ரேஷன் அரிசின்னும் போது அதில் நிறைய குப்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் போகிற மாதிரி கழுவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் நம்ம இதை ஊற வைக்கணும். அப்போ தான் நமக்கு வெந்தயம் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறும். மாவு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றனால நான் இதை பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா கிரைண்டரில் ஆட்டினாலும் சரி, இல்லை மிக்சியில் ஆட்டினாலும் சரி, இதை நம்ம ஊற வைக்கும்போது ஒரு 3 மணி நேரம் வெளியில் வைக்கிறோம்னு வைங்களேன், ஒரு 2 மணி நேரம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டும் போது மாவு பார்த்தீங்கன்னா நமக்கு சூடாகாது. உளுந்து வந்துட்டு கிரைண்டர் சூடாகாமல் நீங்கள் ஆட்டினீங்க அப்படின்னா உளுந்து நல்லா பொங்கி வரும். அப்படி பொங்கி வரும்போது உங்களுடைய இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும் நல்லா பர்ஃபெக்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிரைண்டரில் மாவாட்டும் போது முதல்ல பார்த்தீங்கன்னா வெந்தயம் இருக்கு இல்லையா, அதை போட்டு அரைச்சிக்கணும். நீங்கள் உளுந்தோடு சேர்த்து அரைக்கும் போது வெந்தயம் சரியாக அரைப்படாது. அதனால ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் நாம் இதை அரைய விட்டுறலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லா வெந்தயமுமே நசுங்கி அரைப்பட்டதுக்கு அப்புறமா நாம் இதில் உளுந்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது நமக்கு வெந்தயம் எல்லாமே முழுசாக வந்துட்டு அரைப்பட்டுரும், அங்கங்கே வந்துட்டு முழுசாக நிற்காது. இப்போ இதில் நம்ம ஊற வச்ச அந்த உளுந்தையும் சேர்த்திக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கல அப்படின்னா நீங்கள் இதில் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே அடிப்படும். நம்ம அது வந்துட்டு நர நரன்ட்டு வந்து கல்லில் அடிப்படும் போது மேபி அந்த கிரைண்டரோட கல் வந்து ஷேப் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் கூலிங் வாட்டர் வேணால் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த அளவுக்கு உளுந்து பொங்கி வந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ அதே மாதிரி உளுந்து எடுத்துகிட்டு அரிசியும் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்திருப்போம், அதுக்கப்புறம் அரிசி எடுத்திருப்போம். அப்படி எடுக்கும்போது உளுந்து அந்த மாவு வந்து மேலாக வந்து தங்கிரும், அரிசி மாவு வந்து அடியில் போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கை வச்சு நல்லா இந்த மாதிரி வந்துட்டு கிளறணும், நல்லா வந்து கிளறி விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த உளுந்தும் அரிசி மாவும் வந்துட்டு ஒன்றா மிக்ஸ் ஆகும். இதுவே நீங்கள் கிரைண்டரில் கொஞ்சமாக போட்டு ஆட்டுறீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுட்டு நம்ம ஆட்டிக்கலாம். ஸோ இந்த ஒரு பிரச்சனை இருக்காது. ஆனால் கிரைண்டரில் ஆட்டும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு மிக்சிங் நீங்கள் பண்ணியே ஆகணும். இந்த மாதிரி பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா அது ரெண்டும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகும்.
இப்போ இந்த மாதிரி அதிகமாக ஆட்டும்போது என்ன பண்ணணும்னா, தேவையான அளவு மாவை மட்டும் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு மீதி மாவு வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நல்லா மூடி போட்டு மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு வாரம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ தேவையான அளவு மாவு மட்டும் எடுத்துகிட்டு அதை வந்துட்டு காலையில் ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு காலையில் நம்ம இட்லியோ இல்லை தோசையோ சுடும்போது அதில் கொஞ்சமாக உப்பை சேர்த்திக்கலாம். இப்போது மாவு பார்த்திங்கன்னா நம்ம நைட் எடுத்து வச்சுருந்தோம். காலையில் பாருங்கள் மாவு நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இங்கே வந்துட்டு கொஞ்சம் சில் கிளைமேட் அப்படிங்கிறனால நான் பார்த்திங்கன்னா இதில் புளிச்ச மாவை கொஞ்சம் ஆட் பண்ணி நைட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. சூடான கிளைமேட் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு புளிச்ச மாவை ஆட் பண்ணுங்கள். இப்போது இந்த மாவு இந்த அளவுக்கு புளிச்சிருந்தா தான் நமக்கு இட்லி பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வரும். சில பேர் வந்து சரியாக அதை புளிக்க விடாமல் அப்படியே இட்லி ஊற்றுவீங்க. அப்போ உங்களோட இட்லியோட டேஸ்ட் வந்து அவ்வளோக்கா நல்லா இருக்காது. ஸோ நல்ல இப்போ மாவு பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அப்படியே பொங்கி அப்படியே ஒரு பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ இதில் நம்ம தண்ணியும் சேர்க்க வேணாம். இது வந்து ஒரு சரியான பதம் நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு. மாவு இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நம்மளோட இட்லியும் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதில் தேவையான அளவு உப்பை சேர்த்திட்டு நம்ம இப்போ இட்லி தட்டில் இதை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இட்லி நல்லா பெரிய பெரிய சைஸில் குண்டு குண்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாவை கொஞ்சம் அதிகமாக இந்த மாதிரி அந்த தட்டுக்கு மேலாக பொங்கி வர மாதிரி ஊற்றி வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இட்லி வந்துட்டு நல்லா பெருசு பெருசாக வரும். கொஞ்சமாக மாவு ஊற்றுனீங்கன்னா இட்லி வந்து அமுங்கி போயிடும். அது மட்டும் இல்லாமல் மாவோட அந்த பதம் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு நீங்கள் இட்லி ஊற்றும் போது அது அப்படியே நிற்கும். நீங்கள் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி ஊற்றுனீங்க அப்படின்னா அடுத்து அந்த தட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி வலிஞ்சு போயிடும். ஸோ வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா இட்லி மாவுக்கான ஒரு சரியான பதம். இதெல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய இட்லி வந்துட்டு எவ்வளோ நீங்கள் அரிசியும் உளுந்தும் போட்டாலும் நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும். அவ்வளோதாங்க, நல்லா ஆவி பறக்க பறக்க சூப்பரான ரேஷன் அரிசியில் சுட்ட இட்லி ரெடி. இது இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொன்ன அளவில் அரிசியும் உளுந்தும் சேர்த்தி சுட்ட இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக தாராளமாக நீங்களும் நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இட்லி மாவை ஆட்டி இட்லி சுட்டு தாராளமாக பார்க்கலாம். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.